அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக நாங்கள் யாரையாவது நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால், அவர்கள் மீது அன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்தால், அவர்களுக்கு நாங்கள் எதையாவது ஒரு கிஃப்டை கொடுக்கறதுக்கு முன்வரக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அது ஒரு குழந்தையாக இருக்கட்டும், அல்லது எங்களோட உஸ்தாத்மார்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், அல்லது எங்களுடன் இருக்கக்கூடிய சக நண்பர்களாக இருக்கட்டும், எங்களுடைய மஹப்பத்தை வெளியாக்குவதற்காக வேண்டி, இன்னும் அதனை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி நாங்கள் என்ன செய்வோம், கிஃப்ட்டுகளை ஹதியாக்களை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். சகோதரர்களே, அதே போன்று தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் யாரையாவது நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால், சாபாக்கள் நீண்டும் யாரையாவது நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களை கூப்பிட்டு கூறுவார்கள், நான் உங்களை அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசிக்கின்றேன் என்பதாக கூறிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கிஃப்ட்டுகளை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கக்கூடிய கிஃப்ட் அது அவருடைய மர்மை வாழ்க்கை ஞாபகப்படுத்தக்கூடியதாகவும், மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய பிரயோஜனம் பெறக்கூடியதாகவும் இருக்கக்கூடியதாக இருந்தது. ஆம் சகோதரர்களே, அவ்வாறு வரக்கூடிய ஒரு விடயம்தான் ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடையை என்னுடைய கையை பிடித்தார்கள். பிடித்து கூறினார்கள், வல்லாஹி யா முஆத் இன்னி லஉஹிப்புக, ஏ முஆதே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் உங்களை அதிகமாக நேசிக்கின்றேன் என்பதாக கூறிவிட்டு கூறினார்கள், ஏ முஆதே, நான் உங்களுக்கு வசியத்து செய்கின்றேன், நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நான் சொல்லித்தரக்கூடிய இந்த ஓதுவதை விட்டுவிட வேண்டாம் என்பதாக கூறிவிட்டு நபி அவர்கள் கூறினார்கள், அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். யா அல்லாஹ், உன்னை துதி செய்வதற்கும் உனக்கு ஷுக்குர் செய்வதற்கு, அதாவது நன்றி செலுத்துவதற்கும், உனக்கு நல்ல முறையில் இபாதத் செய்வதற்கும் எனக்கு உதவி செய்வாயாக என்று இந்த அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். சங்கைக்குரியவர்களே, இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய உலமாக்கள் கூறுகின்றார்கள், எங்கள ஒவ்வொருவரும் தொழுகையுடைய நேரத்தில் இறுதி அத்தஹியாத்தில் நாங்கள் இன்னக ஹமீதுல் மஜீத் என்ப ஓதுகின்றோமே, அதற்கு பிறகு இந்த துஆவை ஓதுவது முஸ்தஹப் என்பதாக கூறுகின்றார்கள். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அத்தஹியாத்தை கற்றுக் கொடுத்து விட்டு இறுதியாக கூறினார்கள், இந்த இன்னக ஹமீதுன் மஜீத் என்று சொல்லக்கூடிய இதற்கு பிறகு உங்களுக்கு விருப்பமான எந்த துஆவையும் சேர்த்து ஓதிக்கொள்ளுங்கள் என்பதாக. எனவே சங்கைக்குரியவர்களே, இந்த விடயங்களை வைத்து உலமாக்கள் கூறுகின்றார்கள், இந்த நான் மேற்கூடிய இந்த துஆவை ஒவ்வொருவரும் அத்தஹியாத்துடைய நிலைமையில் இன்னக ஹமீதும் மஜீத் என்பதாக கூறிவிட்டு இதனையும் ஓதுவது. இந்த துவாக்களை பல துவாக்கள் ஓதலாம், அதில் இந்த துவாக்களை சேர்த்துக் கொள்வது ஒரு முஸ்தஹப்பான விடயம் என்பதாக கூறுகின்றார்கள். அதே போன்று ஒருவருக்கு அப்படி ஓத முடியாட்டி சலாம் கொடுத்த பிறகு நாங்கள் ஓதக்கூடிய ஏனைய அத்காருடன் சேர்த்து இதனையும் ஓதிக்கொள்ளலாம் என்பதாக கூறுகின்றார்கள். எனவே இந்த துவாக்களை மறக்காமல் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய தொழுகையினுடைய இறுதி அத்தஹியாத்தில் சேர்த்துக்கொள்வோம். அதே போன்று சலாம் கொடுத்த பிறகு ஓதக்கூடிய அத்கார்களையும் சேர்த்துக்கொள்வோம். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்தி.